சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிமாநிலம் போகிறதுக்கு, அந்த மாதிரி வெளியிட வாய்ப்புகளுக்கு நல்ல மேன்மையான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஸோ ட்ரான் இடம் மாற்றம், அது உத்தியோக மாற்றத்திற்கும் சிறப்பு. அதாவது இடமாற்றம்னா நான் சொல்கிறது ஒரு வீடு விட்டு ஒரு வீடு மாறுறது, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் மாறுறது, அது மட்டும் இல்லை. நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஒரு கம்பெனி டு இன்னொரு கம்பெனி, ஒரு ஆஃபீஸ் டு இன்னொரு ஆஃபீஸ், அப்படி மாறுறதுக்கும் இந்த காலகட்டம் அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகப்படி மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த மாற்றங்கள் கிடைக்கும். தசாபுக்தி வரலான்னா நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, மாற முடியாது, அவ்வளோதான் விஷயம். இது புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதே மாதிரி தான் இப்போ எல்லாத்துக்கும் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, தகப்பனார் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இப்போ ஓரளவுக்கு மேம்படும். அல்லது தகப்பனாரோட உங்களுக்கு ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அது இப்போ ஓரளவுக்கு குறையும். ஆக அன்பு நண்பர்களே, தகப்பனார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிற அமைகிறது. செலவு செலவு செலவுன்னு செலவுகளை மட்டுமே அதிகப்படுத்தும், விரயங்களை மட்டுமே அதிகப்படுத்தும். அப்போ அந்த செலவுகளை கூடுமானம் வரையிலும் ஒரு நல்ல செலவா மாத்திக்கிட்டீங்கன்னா சந்தோஷம். அதை நீங்க மனசுல வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்துல செலவுகளை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைவதனால் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, மீன ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாதத்திற்கான பலாபலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம், சரிங்களா? இந்த மா இது வந்து ஒரு பொது பலன், பத்து சதமானம் தான். பெரிதாக நம்ம பயந்துக்கிறதுக்கோ இல்லை ஓஹோன்னு ச சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கோ ஒன்றும் கிடையாது. பத்து சதமானம். நான் சொல்கிற ஒவ்வொரு பலனோடையும் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி நடக்கா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்ததுன்னா அந்த பலன் வலுவாக நடக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம இந்த புரிதலோட பலன்களுக்குள்ளே போவோம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து கையில் எடுத்து வச்சுங்க. இந்த மார்ச் மாதம் என்ன தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத பார்த்து வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அந்த அமைப்பின்படி மீனராசி நேயர்களுக்கு அடிப்படையில் சொல்லணும்னா இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய ஏற்றத்திற்கான மாதம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு விஷயங்களுக்கு பரவாயில்லன்னு இருக்குது. அதில் முதல் விஷயம், இடமாற்றங்களுக்கு சிறப்பு. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிமாநிலம் போகிறதுக்கு, அந்த மாதிரி வெளியிட வாய்ப்புகளுக்கு நல்ல மேன்மையான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஸோ ட்ரான் இடம் மாற்றம், அது உத்தியோக மாற்றத்திற்கும் சிறப்பு. அதாவது இடமாற்றம்னா நான் சொல்கிறது ஒரு வீடு விட்டு ஒரு வீடு மாறுறது, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் மாறுறது, அது மட்டும் இல்லை. நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஒரு கம்பெனி டு இன்னொரு கம்பெனி, ஒரு ஆஃபீஸ் டு இன்னொரு ஆஃபீஸ், அப்படி மாறுறதுக்கும் இந்த காலகட்டம் அமைப்பு இருக்குது.
உங்கள் ஜாதகப்படி மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த மாற்றங்கள் கிடைக்கும். தசாபுக்தி வரலான்னா நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, மாற முடியாது. அவ்வளோதான் விஷயம். இது புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. இதே மாதிரி தான் இப்போ எல்லாத்துக்கும் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் அதுலேயும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் திடீர் திடீர்னு ஏதாவது உதவிகள் நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல கிடைச்சிரும். அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதை நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கி வச்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் ஆரம்பத்தில் தடைகளை ஏற்படுத்தி அதன் பிறகு வெற்றிகளை கொடுத்துரும். உங்கள் ஜாதகப்படி மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தடைகள் வந்தாலும் அந்த தடைகளுக்கு பிறகு உதவிகள் கிடைச்சிரும். கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புன்னா திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும். கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஜாதக ரீதியாக ஏழாம் இடமோ இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த அமைப்புகள் கைகூடி வரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அதி உன்னத காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. நீண்ட நாளாக இந்த இடம் இருக்குங்க, இந்த சொத்து இருக்குங்க, விற்க முடியலைங்க, நானும் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் ஒன்றும் முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இடம், சொத்து பத்து இவற்றை விற்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது ஒரு விதத்துல சொத்து பத்துக்கள் விற்பதற்கான வழிவகைகள் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும், அப்பதான் விற்கிறதுக்கு முடியும், இல்லைன்னா முடியாது. சரிங்களா? பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் வித்துடலாம். சரிங்களா? ஸோ அந்த விற்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னேற்றம் காணப்படும். மந்தமாக இருந்த கல்வி கூட கொஞ்சம் முன்னேற்றம் பெறும். இல்லை இந்த படிப்பு தான் படிப்புன்னு கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, இவ்வளோ நாள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம் அல்லது உதவிகள் கிடைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, தகப்பனார் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இப்போ ஓரளவுக்கு மேம்படும். அல்லது தகப்பனாரோடு உங்களுக்கு ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அது இப்போ ஓரளவுக்கு குறையும். ஆக அன்பு நண்பர்களே, தகப்பனார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிற அமைகிறது.
அது ஒரு சிறப்பு மிகுந்தது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்ததாக அமைகின்றது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஏற்றம் கிட்டுங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அது ஒரு மேன்மையானதாக அமைகின்றது. அதே போல் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த அமைப்புகள்ல ஓரளவு சூப்பர்னு சொல்ல முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் ரெண்டு வாரம் ஓரளவுக்கு வருமானத்தை தரக்கூடியது மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு. சரிங்களா? உங்க ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த வருமானம் ஒரு ஃப்ளோவா பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதை பார்த்துக்கிடுங்க. சரி, எங்கெல்லாம் கவனமா இருக்கணும்? இந்த மாதத்தினுடைய மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரம் இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். எதுல? முதல் விஷயம் பொருளாதாரம். நீங்க என்ன சம்பாதிச்சாலும் விரயத்தை கொண்டு வரும். செலவு செலவு செலவுன்னு செலவுகளை மட்டுமே அதிகப்படுத்தும், விரயங்களை மட்டுமே அதிகப்படுத்தும். அப்போ அந்த செலவுகளை கூடுமானம் வரையிலும் ஒரு நல்ல செலவா மாத்திக்கிட்டீங்கன்னா சந்தோஷம். அதை நீங்க மனசுல வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்துல செலவுகளை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைவதனால் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. பனிரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வீண் விரயமா இருக்கும், பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழில். தொழில் அமைப்புகள்ல அல்லது பிற விஷயங்கள்ல அகலக்கால் வச்சு பெரும் முதலீடுகள் எதுவும் உள்ள போய் கொண்டு போய் போற்றக்கூடாது. அந்த முதலீடுகள் போடுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்க பாட்டு தேவையில்லாம எதுவும் முதலீடுகளை பெரிதா போய் போட்டுட்டீங்கன்னா அந்த முதலீடுகள்ல தொந்தரவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு. அப்போ முதலீடுகள் தொந்தரவாச்சு அப்படின்னு சொன்னா உங்களுடைய பொருளாதாரம் கடன் அமைப்புகள்ல சிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாயிரும். அப்போ உங்க ஜாதக ரீதியா ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தொழில் பண்றவங்க பொருளாதார ரீதியா முதலீடு போடக்கூடாது பெரிதா. அல்லது நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கும், திடீர்னு கொண்டு போய் நான் ஷேர்ல போடுறேன், திடீர்னு கொண்டு போய் ஃப்ரெண்டு கேட்குறான்னு பணத்தை கொடுக்குறேன், திடீர்னு அவர்கிட்ட கொடுத்தா பணத்தை வந்து அவர் பெருக்கி கொடுப்பாருன்னு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார ரீதியாக எக்கனாமிக்கலா அகலக்கால் வச்சுக்கிறீங்கன்னா சிக்கிருவீங்க. அதில் பார்த்து இருந்துக்கணும். அதனை அடுத்ததாக ஹெல்த் நண்பர்களே, அடிக்கடி உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் மருத்துவ செலவுகள் தானே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள்ல உண்டு. அப்போ ஆரோக்கிய நிமித்தமாக கூடுமானம் வரையிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது, உணவு பழக்க வழக்கத்துல நிதானமா இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க.
பனிரெண்டாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்க தான் செய்யும். அதை நாம் தடுக்க இயலாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் தூக்கம் இன்மை அல்லது அடிக்கடி தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அப்போது நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு உறங்கணும். எங்க இது கூட வாங்க ஒரு ப்ரிடிக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூக்கம் சரியில்லாததால் தான் உடல் நல தொந்தரவுகள் அதிகரிக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, உறக்கத்தை முறையாக வைத்தல் அவசியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். எட்டாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அல்லது உங்க ஜாதகத்திலே லக்னத்திற்கு பனிரெண்டுல செவ்வாயோ ராகுவோ கேதுவோ சனியோ இந்த நால்வரில் ஏதேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா உறுதியா தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அப்ப அவங்க கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்வது மிக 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 நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து மீனராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.